அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, பகிரங்கமாக இப்போ புரட்சி பெண்ணுன்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்காங்கல்ல isaivani, அவங்களுக்கு தான். என்னென்னா, ஏ பொண்ணு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத, அதாவது நீ சம்பாதிக்கிற, நீ பாடுற, சம்பாதிக்கிற, சாப்பிட்ற, அதுக்காக இந்து மதத்தை அசிங்கப்படுத்தி இந்து தெய்வங்களை கேவலப்படுத்தி அவங்களுடைய நம்பிக்கையை உடைச்சி அந்த இடத்துல நீ வரணும், நீ சாப்பிடணும் அப்படின்னா அது சாப்பாடு கிடையாது, வேற. அப்புறம் இன்னொன்று, தாடிக்காரன் பேத்தி அப்படிங்கிறீல, நீ தாடிக்காரனுக்கு பேத்தியாக இருந்தாலும் சரி, இல்லை பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் யாரும் கேட்க போகிறது கிடையாது. அது எங்களுக்கு தேவையும் இல்லை. புரிஞ்சுதாம்மா பொண்ணே? எதுக்காக அந்த பதிவு போட்ட? பழைய காலம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்க, உள்ளே வந்தால் தப்பாப்பான்னு கேட்டிருக்க. காலங்காலமாக ஒரு வரமுறையோடு வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஒரு மக்களையும் அந்த தெய்வத்தையும் அசிங்கப்படுத்தி அதைய வந்து நான் புரட்சி பண்ணுறேங்கிற பேரில் தேவையில்லாத வதந்திகளை கிளப்பிக்கிட்டு இருந்தால் இது என்னம்மா? ஏம்மா இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பாமா? isaivani, நீ யார் சொல்லி பண்ணுற, யாருக்காக பண்ணுற, எந்த கூட்டத்துக்காக பண்ணுறேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். புரிஞ்சுதா? இந்து மக்களும் சரி, இந்திய மக்களும் சரி, யாரும் வந்து முட்டாள்கள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ பகிரங்கமாக சரியா இந்த பாட்டு பாடினதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா நாங்கள் யாருமே விடமாட்டோம். புரிஞ்சுதா? நீ வந்து புரட்சி பண் புரட்சி பண்ணு, வேண்டான்னு சொல்ல, பெரிய புரட்சி பண்ணு, தனித்துவமாக இரு, உனக்குன்னு ஒரு சுயமரியா சுயமரியாதை இருக்குது. யாரும் வந்து உன்னோட சுயமரியாதையிலையோ நீ பண்ணுற புரட்சியிலையோ தடுதல் பண்ணலை. இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், எந்த மதத்தையும் சார்ந்து பதிவு வைக்காத, பாடாத, அது ஒரு பொழப்பு இல்லை. சரியா? ஃபஸ்ட்டு பொண்ணு பொண்ணாக இரு. நீ பெரிய புடுங்கின்னு அப்புறமா பார்த்துக்கலாம். சரியா? நீ பெரிய புடுங்கியாவே இரு, புரட்சி பெண்ணாக இரு, தாடிக்காரனுக்கு பேத்தியா இரு, என்னவா வேணாலும் இருந்துட்டு போ. சரியா? எங்களுக்குன்னு கடவுள் பக்தி இருக்குது. ம் அந்த அந்த நம்பிக்கையோ உன்னை உன்னை நீ இல்லை, உன்னை மாதிரி ஆயிரம் இல்லை லட்சம் பேர் வந்தாலும் அந்த கடவுள் நம்பிக்கையும் அந்த பக்தியும் உடைக்க முடியாது. ஒரு ஹேரை கூட தொட முடியாது. ஓகேவா? இது வார்னிங் வீடியோ.